நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற தகவல் வெளியாகி உள்ளது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரின் நினைவு நாளை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள கல்வி நிறுவனங்களுக்கு செப்டம்பர் பதினொன்றாம் தேதியன்று பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது மேலும் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிவகங்கை திருப்புவனம் மானாமதுரை இளையான்குடி ஆகிய நான்கு வட்டங்கள் ஒன்றியங்களுக்கு உட்பட்ட அனைத்து பள்ளி கல்லூரிகள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் அதே சமயம் இந்த விடுமுறைக்கு ஈடாக வரும் செப்டம்பர் இருபதாம் தேதி சனிக்கிழமை என்று பள்ளி கல்லூரிகள் இயங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய செப்டம்பர் பதினொன்றாம் தேதி என்று ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க அது மட்டும் இல்லாம சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவகங்கை திருப்புவனம் மானாமதுரை இளையான்குடி ஆகிய நான்கு வட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க இந்த விடுமுறை நாளை ஈடு செய்யும் பொருட்டு செப்டம்பர் இருபதாம் தேதி அன்று வேலை நாளாக இருக்கும் சொல்லி சொல்லியிருக்காங்க